வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்றைய பாடமாக நம்ம இயல் ஐந்து திருக்கேதாரம் அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். இந்த பாடலை எழுதியவர் சுந்தரர். வாங்க இப்போ இந்த நூல் குறிப்பையும் ஆசிரியர் குறிப்பையும் நம்ம முதல்ல பார்க்கலாம். சுந்தரர் தேவாரம் பாடின மூன்று பேர்களில் ஒருத்தர். இவர் நம்பி ஆரூரார், தம்பிரான் தோழர், இப்படி சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் அருளிய தேவார பாடல்கள் பன்னிரு திருமுறைகளுள் ஏழாம் திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கு. இவர் இயற்றிய திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதினார். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூன்று பேரும் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தேவாரம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நூலை தொகுத்து அளித்தவர் நம்பியாண்டார் நம்பி. இந்த நூலில் சுந்தரர் பாடியுள்ள கேதார பதிக பாடல் ஒன்று நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டிருக்கு. இப்போ நூல் குறிப்பு பார்க்கலாமா? தேக்கூட்டல் ஆரம் அப்படின்னு சொன்னா இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை அப்படின்னும், தேக்கூட்டல் வாரம் அப்படின்னா இனிய இசை பொருந்திய பாடல்கள் அப்படின்னும் பொருள் கொள்ளப்படுகிறது. பதிகம் அப்படின்னா பத்து பாடல்களை கொண்டது அப்படிங்கிறது பொருள். உயிர்கள் எல்லாத்தையுமே இசைவிப்பது இசை. இசையால் வசமாக இதயம் எது அப்படிங்கிறது ஒரு பாடல் இருக்கு இல்லையா? ஆக நம்ம மகிழ்ச்சியாக இருந்தாலும் இசையை கேட்கும் பொழுது மனசு துள்ளும், சோகமாக இருந்தாலும் இசை நம்மை ஆட்கொள்ளும். இது போல மன் இது இசை வந்து மனிதர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ஆற்றல் கொண்டது. இசைக்கருவிகளின் ஓசையோடு பாடல் இணையும் போது அது செவிகளுக்கு மட்டுமின்றி சிந்தைக்கும் விருந்தாகிறது. தமிழ் இசை பாடப்படும் இனிய சூழலை விளக்கும் தேவார பாடல் ஒன்றை நாம் இப்போ பார்க்கலாம். வாங்க, நாமும் இந்த பாடலை ஒரு இசையோடு ஒரு ராகத்தோடு பாடி பார்க்கலாமே. வாங்க.
பண்ணின் தமிழிசை பாடலின் பழவை முழவு அதிர, கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரம் அவை சொரிய. பண்ணின் தமிழிசை பாடலின் பழவை முழவு அதிர, கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரம் அவை சொரிய. மண்ணின்ற நமத மேளங்கள் மணிவாரிக் கொண்டெறிய, மண்ணின்ற நமத மேளங்கள் மணிவாரிக் கொண்டெறிய, கிண்ணென்றிசை முரளும் திருக்கேதாரம் என் நீரே, கிண்ணென்றிசை முரளும் திருக்கேதாரம் என் நீரே.
பண்ணின் தமிழிசை பாடலின் பழவை முழவு அதிர, கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரம் அவை சொரிய, மண்ணின்றனமத வேளங்கள் மணிவாரிக் கொண்டெரிய, கிண்ணென்றிசை முரளும் திருக்கேதாரம் என் நீரே, திருக்கேதாரம் என் நீரே,
கேதாரம் என் நீரே. சுந்தரர். சொல்லும் பொருளும் பார்க்கலாமா? பண் அப்படின்னு சொன்னால் இசை, கனகச்சுனை அப்படின்னு சொல்லும்போது பொன்வண்ண நீர்நிலை அப்படிங்கிறது பொருள். மத வேளங்கள் அப்படின்னு சொன்னால் மத யானைகள் என்பது பொருள். வேளங்கள் என்று சொன்னால் யானைகள் என்பது பொருள். மத வேளங்கள் என்று சொல்லும் பொழுது மத யானைகள் என்பது பொருள். முரலும் என்று சொன்னால் முழங்கும் என்பது பொருள். பழவை என்று சொல்லும் பொழுது முதிர்ந்த மூங்கில் என்பது பொருளாக பார்க்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காணொளி பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். அன்புடன் உங்கள் தமிழாசிரியை திருமதி மனோன்மணி வரதராஜன்.